முருகா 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 முருகா. நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கேர் சேர் செஞ்சற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனைபதம் பணிவான். ஆடும் பரி வேல் அணி சேவலனப் பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கய மாமுகனைச் செருவிச் சாடும் தனி யானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனம் நீ அலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான்மறையோ யானோ மனமோ என ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைபட்ட கை மாதொடு மக்களெனும் தலைப்பட்ட தகுமோ தகுமோ கிளைப்பட்ட சூர் உரமும் கிரியும் துளைப்பட்டுருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகம் ஆறும் ஒழிந்தும் ஒழிந்திலனே. அகம் மாடை மடந்தையர் என்று அயரும் ஜெக மாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீதுனதாள் அணி ஆர் அரவிந்தம் அரும்புமதோ பணியாயன வள்ளிப்பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரணி. கெடுவாய் மனநே கதிகள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூர்ப்படவே விடுவாய் விடுவாய் வினையாவை. வரும் பதி கேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராஜகுமாரி மகன் சமரம் பொரு தானவ நாசகனே. டூர்குழற் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடர வேல் சைலத்தேரியும் நிஷ்டூர நிராகுல நிர்பயன். கார் மாமிசை காலன் வரை கலபத்து ஏர் மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார் மார்ப வலாரி தலாரி என்னும் சூர் மாமடியத் தொடு வேலவனே. கூக்கா என என் கிளை கூடி அழப்போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சலா வேலவா நாயக வித்யாகா சுரலோக சிகாமணி. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனி வேல்முனி நம் குருவென்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமும் உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றது. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாதனை. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து ஒருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவா என் குண பஞ்சரனே. பேர் ஆசை என்னும் பிணியில் பணிபட்டு ஓராவினையின் உழலத் தகுமோ வீரா முதுசூர்பட வேலறியும் சூரா சுரலோக துரந்தரனே.
யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை உணர்வீர் நாமே நடவீர் நடவீர். புதியா மரியா உணரா மறவா விதி மாலரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமராபதி காவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமிலா அயில் வேலரசே மிடியென்று ஒரு பாவி வழிபடின் அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேல் இமையோர் பொறி தாரகனாக புரந்தரன் கருதா மறவா நெறி காண எனக்கு இரு தாழ் வனஜம் தர என்று இசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே காளை குமரேசன் எனக் கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாளைக்குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேதுவை அடியை குறியாது அறியாமையில் நான் முடியக் கடவோ முறையோ முறையோ வடி விக்கிரமவேல் மகிபா குரமின் கொடியை உணரும் குணபூதரனே. கோர் வேல்விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேலொடு குன்று தொலைத்த நடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகன். ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்தலையே வேத ஆகமஞான வினோத மனோ அதீதா சுரலோகசிகா. மின்னே நிகர் வாழ்வை விரும்பியான் என்னே விதியின் பயனிங்கதோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. ஆனா அமுதே அயில் வேலரசே ஞானாகரணே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலேயே மல்லே பொறி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவால் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே. பாழ் வாழ்வெனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தனதாவுளோ வாழ்வாய் இனி நீ மயில் வாகனன். கலையே பதறி கதறி தலையோடு அலையே படுமாறதுவாய் விடவோ கொலையே பொறி வேடர் குலப் பிடித்தோய் மலையே மலை கூறிடுவாக என சிந்தா கொலை இல்லொடு செல்வமெனும் இந்த அடவி என்று விடப் பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதேனே கந்தா முருகா கருணாகர். சிங்காரம் அடைந்த தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராமா சிகாவலா சண்முகா.
பால கிருபாகரன். விதிகாணும் உடம்பை விடா வினையின் கதிகாண மலர்க்கழல் என்று அருள்வாய். மதி வாழ்நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரமவேள் இறையோன் பரிவாரமெனும் பதம் மேவலையே பொறிவாய். மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடு மகந்தையே. ஆதாளியை ஒன்று அறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதாள கிராத குலிக்கிரைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மா ஏழ்ஜனனம் கெட மாயை விடா மூ ஏடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடித்தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடு அருவித்துறையோடு பசும் திணையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாதனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள். பாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேல் ஐ நிகழ்த்திடலும். செறிவற்று உலகோடு உரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையுமற்றது. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினது அன்பருளால் ஆசானிகளும் துகளாகின பின் பேசா அனுபூதி பிறந்தது. சாடும் தனி வேலும் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமுதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெண்காடும் புனமும் கமழும் கழல். கரவாகிய கல்வியுளா கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் இனிகுவையோ. குரவா குமரா குலிசாயுதா குஞ்சரவா சிவயோகதயா. என் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்து இணையா கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே. ஆறாரையும் நீத்து அதன் மேல்நிலையை பேரா அடியேன் பெருமாறோதோ. சீரா வருசூ சிதைவித்து இமையோர் கூறா உலகம்
குளிர்வித்தது.
அறிவொன்றர நின்று அறிவார் அறிவி பிரிவொன்றர நின்ற பிரானலையோ. செறிவொன்று அற வந்து இருளை சிதையே வெறி வென்றவரோடு வேலவனே. தன்னம் தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கீசி விற்பதுவோ. நின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூசுடரை. மதிகட்டு அறவாடி மயங்கி அறக்கதிகட்டு அவமே கெடவோ கடவேன். நதிபுத்திர ஞான சுகாதிபவ திதிபுத்திர வீரவிசே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகன். முருகா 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 முருகா.